எதையும் திட்டமிட்டு யோசித்து கவனமாக செய்யும் மீனராசி என்பவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருட ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மீனராசியில் ராகு இருக்கிறார். ராகு இருந்தால் நல்லதா கெட்டதா? ராகு சுபரோட குருவோட வீட்டில் இருக்கனால குருவை போல செயல்படுவார். குரு உங்களுக்கு உங்கள் ராசியில இருந்தால் எவ்வளோ நல்ல பலன் நடக்குமோ அப்படிப்பட்ட நல்ல பலன்கள் மட்டுமே வரக்கூடிய ஒரு வருஷத்துக்கு நடக்க போகுதுங்க. குரு உங்களுக்கு ராசியிலிருந்து ஏழாம் இடத்தை பார்த்தா என்ன செய்வார்? திருமணம் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்களுக்கு திருமணம் நல்ல முறையில் கைகூடும். ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களோட முயற்சியெல்லாம் வெற்றி அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால மீனராசி என்பவர்களுக்கு செய்யக்கூடிய தொழில முன்னேற்றம், கூட்டு தொழில் மூலியமா ஆதாயம், செய்யக்கூடிய காரியத்தினால மக்கள்கிட்ட நற்பெயர் புகழ் எடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால உயர்ந்த பதவி உங்களை தேடி வரும். தீராத கடன்னா கட்டி முடிச்சு வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய காலமாக இருக்கிறனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மிக மேன்மையான சிறப்பான பலன்களை மட்டுமே மீனராசி என்பவர்கள் வாழ போகிறீங்க.